முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் பெயர்ச்சி காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது. குரு பகவான் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணத்தை வாரி வழங்க இருக்கிறார். குரு பகவான் மிதுன ராசிக்கு செல்வதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அப்படி சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அளவில் நல்ல மாற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. குறிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு தங்களது வேலையில் இதுவரை வந்த பிரச்சனைகளும் சரி, சவால்களை சந்தித்து வந்தால் குரு பெயர்ச்சிக்கு பின் அவை அனைத்துமே வெற்றியாக மாற இருக்கிறது. வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றத்தையும் காண போகின்றனர். முக்கியமாக மிதுனம் செல்லும் குரு பகவானால் தொழிலை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் வந்து தேடி வர இருக்கிறது 3 ராசிக்காரங்க வாழ்க்கையில. தற்பொழுது குரு பகவானுடைய ஆசியால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025 குரு பெயர்ச்சியின் போது குரு பகவான் மிதுன ராசியின் லக்ன வீடான முதல் வீட்டிற்கு செல்ல இருக்கிறார். இதனால் மிதுன ராசிக்காரர்களின் ஆளுமையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களை, நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள், பல திருப்பங்கள் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. நீண்ட காலமாகவே முடிக்க முடியாமல் நீங்கள் இழுத்து கொண்டிருந்த வேலைகள் அனைத்தும் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு சம்பளத்துடன் வேலையானது தேடி வர இருக்கிறது. சிலருக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. அதாவது நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பம் வர இருக்கிறது. வேலை தேடிக்கொண்டு இருந்தால் நல்ல வேலை வாய்ப்புகள் அனைத்துமே தேடி வர இருக்கிறது. திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாகவே வரன் தேடி திருமணமே ஆகாமல் கஷ்டத்திலும் இருக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வரன் இப்பொழுது அமைய இருக்கிறது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு பல நன்மைகள் பல விதத்திலிருந்து அமைய போகுது. முக்கியமாக உங்களது கூட்டு தொழிலில் இத்தனை நாட்களாக இருந்ததை விட இப்பொழுது இரட்டிப்பு லாபம் கிடைக்க போகுது. மிதுன ராசி அன்பர்களே, தொழிலை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழிலை செய்து வரும் மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள், பல திருப்பங்கள், அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க போகுது. வியாபாரமே இல்லாமல் அடுத்தடுத்து சில காலமாகவே உங்களது தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்டத்தை மட்டும் நீங்க சந்திச்சு வந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய நஷ்டம் அனைத்தும் தீர்ந்து தொழிலில் மிக பெரிய அளவில் வெற்றி அடைய போகிறீங்க. அது மூலமாக உங்களுக்கு பணமழையும் குவிய இருக்கிறது.
ஒரே நஷ்டம்தான், லாபம் என்பதே இல்லை தொழிலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருக்கும் மிதுனராசிக்காரங்களை உங்க வாழ்க்கையில, உங்க தொழில் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பம் வர இருக்கிறது. அடுத்தபடியாக குரு பகவானினுடைய ஆசியால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்களுக்கு 2025 நடக்க போகும் இந்த குரு பெயர்ச்சியானது 9வது வீட்டிற்கு குரு பகவான் செல்ல இருக்கிறார். துலாம் ராசியின் 9வது வீடு அதிர்ஷ்ட வீடாக இருக்கிறது. குரு பகவான் அதிர்ஷ்ட வீட்டிற்கு செல்வதால் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 முழுவதுமே மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் காத்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி மட்டுமே கிடைக்கும். அதைவிட முக்கியமாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் மட்டுமே நடக்கும். வேலை தொடர்பான பயணங்களால் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்துமே துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. வணிகர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே வாழ்க்கையில் தேடி வர இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களை, வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்தை காண பல வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அதை நீங்கள் தான் கரெக்டாக திறம்பட பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு உயரத்தை உங்க வாழ்க்கையில நீங்கள் அடையலாம். இதுவரைக்குமே சரி, வேலையில் இருந்த தடைகளை சந்தித்து, ஏதாவது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, ஏதாவது தடைகள் வந்தாலும் சரி, அது இல்லாமல் போக போகிறது. உங்களுடைய தடைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. இந்த நேரத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். நிறைய தொண்டுகளையும் இந்த நேரத்தில் செய்வீர்கள். முக்கியமாக திருமணம் ஆகி கணவன் மனைவிக்குள் அடுத்தடுத்து சண்டை சச்சரவு, மன கஷ்டங்கள் இதை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க இருக்கிறது. இவ்வளவு மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்குமா அப்படிங்கிறத நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு திருப்பங்கள் எல்லாமே வரப்போகுது. உங்களுடைய சொந்த பந்தங்களா உங்கள்கிட்ட பணமே இல்லை, இவன் வாழ்க்கையில சம்பாதிக்கவே மாட்டான் அப்படின்னு உங்களை ஒதுக்கிட்டு இருக்கிறவங்க முன்னாடி நீங்க நிமிர்ந்து நிக்க போறீங்க. குரு பகவான் உங்களுக்கு பணத்தை மட்டுமே வாரி வழங்க இருக்கிறார். பண ரீதியாக எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை நீங்க சில நாட்களாவே பார்த்துட்டு வரீங்க. அந்த பண கஷ்டங்கள் அனைத்துமே இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. உங்களுடைய கடன் சுமைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு பண கஷ்டத்தையும் அவமானத்தையும் நீங்க பணத்தால சந்திச்சுட்டு வந்தீங்களோ அவை அனைத்துமே அதாவது ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு பிறகு ஒன்றுமே இல்லாம போக போகுது. இதற்கெல்லாம் காரணம் குரு பெயர்ச்சி, குரு பகவான் மட்டுமே. அடுத்தபடியாக குரு பகவானால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் மூன்றாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2025 குரு பெயர்ச்சியின் போது ரிஷப ராசியின் இரண்டாவது வீட்டிற்கு குரு பகவான் செல்ல இருக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு செல்வம் மற்றும் பேச்சின் வீட்டிற்கு குரு பகவான் செல்ல போகிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பல வழிகளிலிருந்து பணமானது தேடி வர இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களது தொழில், உங்களது தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. ரிஷப ராசி அன்பர்களே, உங்களது வேலையில் ஏதாவது தடைகள் இருந்தால் அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியானது பெருக இருக்கிறது. திருமணமான தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாகவே திருமணமாகி கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத பல சங்கடங்கள், சண்டை சச்சரவுகளை மட்டுமே சந்தித்து கொண்டும் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருவருக்கும் இடையில் இருந்த மனக்கசப்பு அனைத்தும் நீங்கி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு இத்தனை நாட்களாக பிரச்சனைகள் மட்டுமே நிறைந்ததாக உங்க வாழ்க்கை இருந்துச்சோ, இப்ப அப்படியே தலைகீழாக மாறி உங்க வாழ்க்கையில இனிமே பிரச்சனை என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவ்வளவு நன்மைகள், அவ்வளவு அதிர்ஷ்டங்கள், உங்க குடும்பத்திலையும் ஒரு நிம்மதி எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அதாவது குரு பகவானுடைய ஆசியால் உங்களுக்கு பல நல்லது மட்டுமே உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நடக்க போகுது. முக்கியமா குரு பகவான் உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பணத்தை அள்ளி கொடுப்பார் என்றால், நீங்கள் பலவிதமான பண கஷ்டங்களை மட்டுமே சில நாட்களாக சந்திச்சிட்டு இருக்கீங்க. பணத்தால பல அவமானங்களையும் பல கஷ்டங்களையும் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து பார்த்துட்டு வந்துட்டீங்க. இனிமே உங்க வாழ்க்கையில பண கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நீங்க நினைச்சா போதும் உங்க கையில பணம் வந்து சேர்ந்துரும். சும்மா வராது. அதற்கான முயற்சியை வந்து நீங்க எப்போதுமே எடுத்துக்கிட்டு தான் இருப்பீங்க. பல வழிகளில் இருந்து உங்களது முயற்சி காரணமாக பல வெற்றிகளும் சரி, பணமழையும் வந்து சரி உங்களுக்கு குவிய இருக்கிறது. முக்கியமாக ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி காரணமாக 3 ராசிக்காரங்க வாழ்க்கையில் பணமழை குவிய இருக்கிறது. உங்களது தொழிலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அமைய போகுது. நீங்கள் எதை செய்தாலும் சரி, அதில் வெற்றி மட்டும்தான் காத்துக்கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.